Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் உள்ள கலாக்ஷேத்ராஅறக்கட்டளை வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பணி அப்படின்னா, போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ் மற்றும் லோயர் கிளாஸ் சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்குறாங்க, எவ்வளோ சேலரி அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First post graduate teacher posting. இது சென்னையில் உள்ள கலாக்ஷேத்ரா பள்ளியில் பணிபுரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 16/4/2024 அன்னைக்கு 50 வயதுக்கு கீழே இருக்கிறவங்க யார் வேணாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங் சேலரி 25,000லேருந்து 35,000 வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழ் MA BEd முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்டு இங்கிலீஷ் MA BEd முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். தேர்டு மேக்ஸ் அல்லது பிஸ்னஸ் மேக்ஸ் MSc BEd முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்த்து ஃபிசிக்ஸ் MSc BEd முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஃபிஃப்த்து கெமிஸ்ட்ரி MSc மற்றும் BEd முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சிக்ஸ்த்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், இது MSc BEd அல்லது MCA BEd முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. செவன்த்து எக்கனாமிக்ஸ் MA BEd முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். Eighth commerce and accountancy MCom மற்றும் BEd முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Ninth physical education male BPEd மற்றும் MPEd முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 10th physical education ஃபீமேலுக்கு BPEd அல்லது MPEd முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர லோயர் கிளாஸ் சப்போர்ட்டிங் ஸ்டாஃபுக்கும் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன போஸ்டிங்க்கு அப்படின்னா, மேஜர் வந்து மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் சயின்ஸுக்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. அதுக்கு டிகிரி வித்து BEd முடித்தவங்க அல்லது DTEd diploma in teacher training முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சேலரி 20லேருந்து 25,000 கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second tailoring, Hindi, library assistant முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு டிப்ளமோ இன் ரிலவெண்ட் ஃபீல்டில் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி 10,000லேருந்து 15,000 கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் APPLICATION FORM link கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் educational details, experience details, Aadhaar card, PAN card, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணி அட்டாச்மெண்ட் என்னென்ன வைக்கிறீங்களோ அந்த அட்டாச்மெண்ட் வைக்கிற ஒவ்வொரு ஜெராக்ஸ் காப்பிலையும் செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்ட்டு எழுதி உங்கள் சைனை போட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்றைக்கு அனுப்பணும் அப்படின்னா, 16/4/2024 ஈவினிங் 5 மணிக்குள்ளார அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அனுப்ப சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.